அனைவருக்கும் வணக்கம். பாரி படிப்பகத்திலிருந்து இன்னைக்கு நாம பார்க்க போற காணொளி P G T R B Tamil unit ஒன்ல கிளைமொழிகள் என்கிற தலைப்பிலிருந்து சில செய்திகளை பார்க்க போறோம். கிளைமொழி என்பது ஒரு மொழியில் இருந்து பிரிந்த அல்லது கிளைத்த மொழி என்பது அல்ல. கிளைமொழி என்பது ஒரு மொழியில் இருந்து பிரிந்த அல்லது கிளைத்த மொழி என்பது அல்ல. மூல திராவிட மொழியிலிருந்து பிரிந்த மொழிகள் அனைத்தையும் வெவ்வேறு மொழியாக ஒரே குடும்பத்தைச் சார்ந்தது என்கின்றனர். மூல திராவிட மொழியிலிருந்து பிரிந்த மொழிகள் அனைத்தையும் வெவ்வேறு மொழியாக ஒரே குடும்பத்தைச் சார்ந்தது என்கின்றனர். இங்கு கிளைமொழி என்னும் சொல் தனி சிறப்பு சொல்லாக ஒரு கலை சொல்லாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. கிளைமொழி என்னும் சொல் தனி சிறப்பு சொல்லாக ஒரு கலை சொல்லாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. கிளைமொழிகள் சொற்களிலும் ஒலி முறையிலும் வேறுபடுகின்றன. கிளைமொழி ஒருவர் இன்ன இடத்தில் வாழ்பவர், இன்ன தொழில் செய்பவர் என இனம் கண்டுகொள்ள பயன்படுகிறது. கிளைமொழி ஒருவர் இன்ன இடத்தில் வாழ்பவர், இன்ன தொழில் செய்பவர் என இனம் கண்டுகொள்ள பயன்படுகிறது. ஒரு மனிதன் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பேசும் பேச்சினை அவருடைய தனி நடை எனலாம். அவர் ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் பேசுகின்ற பேச்சினை அவருடைய தனி மனித பேச்சு வழக்கு எனலாம். அவரை போன்று பேசுகின்ற பல தனி மனிதர்களின் ஒருங்கமைந்த பேச்சினை கிளைமொழி எனலாம். இப்படி பல கிளைமொழிகள் ஒன்று சேருமாயின் அதனை மொழி என்கிறோம். கிளைமொழி என்பது மொழியினுள் அடங்கும் ஒரு பிரிவாகும். கிளைமொழியின்றி ஒரு மொழி தனித்து செயல்படலாம். ஆனால் மொழியின்றி கிளைமொழி தனித்து இயங்காது என்கிறார் கோ சீனிவாச சர்மா. கிளைமொழியின்றி ஒரு மொழி தனித்து செயல்படலாம். ஆனால் மொழியின்றி கிளைமொழி தனித்து இயங்காது என்கிறார் கோ சீனிவாச வர்மா. இதுவரைக்கும் நம்ம பார்த்தது கிளைமொழிகள் பற்றிய ஒரு பொதுவான செய்திகளை. இனி சங்க காலத்துல கிளைமொழிகள் எப்படி இருந்தது, எப்படி வழங்கப்பட்டது அப்படிங்கிறத பத்தின பார்ப்போம். கிளைமொழி என்பதை தொல்காப்பியர் திசைச்சொல் என்று குறிப்பிடுகிறார். இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் என்ற அனைத்தே செய்யுள் உயிட்டச் சொல்லே. தொல்காப்பியத்துல சொல்லதிகாரத்துல நூற்பா எண் முன்னூற்று தொண்ணூத்தி ஏழுல இந்த திசை சொற்களை பற்றி சொல்கிறார். இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் என்ற அனைத்தே செய்யுள் ஈட்டச் சொல்லே.
இங்கு தொல்காப்பியர் குறிப்பிடும் திசைச்சொல் என்பது கிளைமொழியே என தற்கால மொழி ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். ஒரு செய்யுள் இயற்றுவதற்கு நான்கு வகையான சொற்கள் தேவை. இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். இதில் திசைச்சொல் என்பது கிளைமொழி என்கின்றனர் தற்கால மொழியியல் ஆய்வாளர்கள். செந்தமிழ் சேர்ந்த பன்னிரு நிலத்தும் தம் குறிப்பினவே திசைச்சொற் கிளவி என்கிறது தொல்காப்பிய சொல்லதிகார நூற்பா எண் நானூறு. செந்தமிழ் சேர்ந்த பன்னிரு நிலத்தும் தம் குறிப்பினவே திசைச்சொற் கிளவி. அன்றைய தமிழ்நாட்டில் இருந்த பன்னிரு நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் பேசிய சொற்களின் பொருளை விளங்கி நிற்கும் விளக்கி நிற்கும் சொற்கள் தான் திசை சொல்லாகும் என்பது இந்நூற்பாவின் பொருள். தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய இளம்பூரணர், சேனாவரையர், நச்சினார்க்கினியர், தெய்வச் சலையார் ஆகியோரும், நன்னூலுக்கு உரை எழுதிய மயிலைநாதர், சங்கர நமச்சிவாயர் ஆகியோரும் அந்த பன்னிரு நாடுகள் எவை எவை என குறிப்பிட்டுள்ளனர். தொல்காப்பியர் குறிப்பிடும் பன்னிரண்டு நாடுகள் எவை, அவற்றின் தற்கால பெயர், அங்கே வழங்கப்பட்ட பொதுச்சொல், அதற்கான கிளைமொழி சொல் ஆகியவற்றை பற்றிய ஒரு பட்டியல் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் தென்பாண்டி நாடு. தென்பாண்டி நாடு என்று வழங்கப்பட்ட இடம் தற்போது திருநெல்வேலி பகுதியை சுற்றியுள்ள பகுதியாகும். அங்கு பசுவை, அதாவது ஆ என்று சொல்லப்படுகிற பசு, அந்த தென்பாண்டி நாட்டில் பெற்றம் என்று வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல சோறு என்ற பொதுச்சொல் தென்பாண்டி நாட்டில் சுன்றி என வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது குட்டநாடு. குட்டநாடு என்பது தற்காலத்தில் கேரளாவில் உள்ள கோட்டயம், கொல்லம் மாவட்டங்களை உள்ளடக்கிய பகுதியாகும். அங்கே தாய் என்று வழங்கப்படும் பொதுமொழி சொல் அந்த குட்டநாடு பகுதியில் தல்லை என வழங்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது குடநாடு. இது தற்கால பகுதி வட மலபார் பகுதிகளாகும். தந்தை என்ற பொதுச்சொல் இந்த குடநாட்டு பகுதியில் அச்சன் என்று வழக்கில் இருந்திருக்கிறது. இன்னைக்கும் மலையாள பகுதிகளில் அச்சன் என்பது தந்தை என்ற பொருளை குறிக்கும் சொல்லாக வழங்க வழக்கில் இருக்கிறது. நான்காவது கற்கா நாடு. இந்த கற்கா நாடு என்பது இன்றைக்கு கோயமுத்தூர் மற்றும் அதை சுற்றியுள்ள மலைப்பகுதிகளை குறிக்கிறது. பொதுவாக வஞ்சர் என்று சொல்லப்படுகிற பொதுமொழி சொல் அந்த கற்கா நாட்டு பகுதியில் கையர் என்று வழக்கில் இருந்திருக்கிறது. ஐந்தாவது வேணாடு. வேணாடு என்பது இன்றைய திருவிதாங் திருவாங்கூரின் தென்பகுதியாகும். அந்த பகுதியில் தோட்டம் என்று பொதுவாக வழங்கக்கூடிய சொல் கிளார் என்று வழங்கப்பட்டிருக்கிறது. ஆறாவது பூடி நாடு. பூடி நாடு என்பது தற்போதைய கோழிக்கோடு உள்ளடக்கிய பகுதிகளாகும். அங்கு சிறுகுளம் என்று வழங்கப்பட்ட பொதுச்சொல் பாழி என்றும், நாய் என்று வழங்கப்பட்ட பொதுச்சொல் ஞமலி என்றும் பூடி நாட்டில் வழக்கில் இருந்திருக்கிறது. ஏழாவது பன்றி நாடு. பன்றி நாடு என்பது இன்றைய பழனி மலையைச் சூழ்ந்த பகுதிகளாகும். அங்கு வயல் என்று பொதுவாக வழங்கப்பட்ட சொல் பன்றி நாட்டு பகுதியில் செய் என்று வழக்கில் இருந்திருக்கிறது. எட்டாவது அருவா நாடு. அருவா நாடு என்பது இன்றைய வடார்காடு, தென்னார்காடு, செங்கல்பட்டு உள்ளடக்கிய பகுதிகளாகும். இப்பகுதியில் சிறுகுளம் என்று பொதுவாக வழங்கப்பட்ட சொல் அருவா நாடு பகுதியில் கேணி என்று வழக்கில் இருந்திருக்கிறது. ஒன்பதாவது அருவா வடைந்த வடதலை நாடு. இது இதன் தற்கால பகுதி தமிழகத்தின் வடக்கு பகுதியாகும். இங்கு புலி என்று பொதுவாக வழங்கப்பட்ட சொல் இந்த அருவா வடதலை நாடு பகுதியில் எகின் என வழக்கில் இருந்திருக்கிறது. பத்தாவது சீதநாடு. சீதநாடு என்பது இன்றைய நீலகிரி பகுதியை உள்ளடக்கியதாகும். இங்கு தோழன் என்று பொதுவாக வழக்கில் உள்ள சொல் எழுவன் என்றும் தோழி என்ற சொல் இகுலை என்றும் வழங்கப்பட்டிருக்கிறது. பதினொன்று மலாடு. மலாடு என்பது இன்றைய திருக்கோவிலூரை சுற்றியுள்ள பகுதிகளாகும். இங்கும் தோழி என்பது இகுலை என வழக்கில் இருந்திருக்கிறது. பனிரெண்டாவது புனல் நாடு. புனல் நாடு என்பது சோழ நாடு பகுதியை உள்ளடக்கிய பகுதியாகும். இங்கு தாய் என்பதை ஆய் என்று வழக்கில் இருந்திருக்கிறது. தொல்காப்பியம் குறிப்பிடும் பன்னிரு நிலங்கள், அப்பகுதியில் வழங்கப்படும் கிளைமொழி கிளைமொழியில் சில சொற்கள் இவற்றை பார்த்தோம். இப்போ சங்க காலத்துல சில சொற்களை பார்க்கலாம். புறநானூற்றில் ஓசை என்ற சொல் பொரியல் என்ற பொருளில் வருகிறது. நெய் உலை சொரிந்த மையூன் ஓசை என்ற புறநானூற்றின் இருநூத்தி அறுபத்தி ஓராவது பாடலில் ஒரு குறிப்பு வருகிறது. இங்கு ஓசை என்ற சொல் பொரியல், அதாவது பொரித்தல் என்ற பொருளில் வழக்கில் உள்ளது. அடுத்து கலித்தொகையில செரு என்ற சொல் வயல் என்ற பொருளில் வருகிறது. நீரார் செருவில் நெய்தலோடு நீடிய கலித்தொகையில மருதக்கலியில பத்தாவது பாடல் இப்படி ஒரு வரி வருகிறது. இங்கு செரு என்பது வயல் என்ற பொருளில் வருகிறது. நீரார் செருவில் நெய்தலோடு நீடிய, அதாவது நீர் நிறைந்த வயலில் நெய்தல் பூக்களும் ஆம்பல் மலர்களும் மலர்ந்திருக்கின்றன. அவற்றை பதிப்பதற்காக காலில் சிலம்பணிந்த இளம் பெண்கள் ஓடுகிற போது எழுந்த ஓசையினைக் கண்டு அந்த வயலில் மீன் பிடிப்பதற்காக காத்திருந்த பறவைகள் அஞ்சி அருகில் உள்ள மரக்கிளையில் சென்று அமர்ந்தன என்பது இந்த கலித்தொகையில் வரக்கூடிய ஆறு ஏ ஏழு வரிகள் உள்ள பாடலின் பொருளாகும். இங்கு செரு என்பது வயல் என்ற பொருளில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
இதுவரைக்கும் சங்க காலத்துல கிளைமொழிகள் எப்படி வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்தோம். அடுத்து வர வரக்கூடிய காணொலியில இடைக்காலத்திலும் தற்காலத்திலும் கிளைமொழிகளின் பயன்பாடுகளை பற்றி பார்க்கலாம். தொடர்ந்து பாரி படிப்பகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.